ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம ஒரு 2 கிலோ அளவுக்கு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல பூ, பட்டை, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அரை லிட்டரு நெய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஆயில் ஒரு 3/4 லிட்ரு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த தடவை நாங்கள் ரைஸ் பிராண்ட் ஆயில் சாப்பிட்றோம், அதனால் அதையும் யூஸ் பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து 75 கிராம்ஸ் இஞ்சி, 100 கிராம்ஸ் பூண்டு போட்டு ஹோம்மேடு அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ப்ளைன் மிளகா பொடி, இது மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், அப்புறம் சிக்கன் 2 கிலோ வாங்கி கழுவி கடைசியாக ஒரு தடவை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். இப்படி செஞ்சாக்கா ஒரு விதமான ஒரு ஸ்மெல்லாக வராமல் இருக்கும். அப்புறம் 2 கிலோ பச்சரிசி வாங்கி வச்சுருக்கேன். பிரியாணி பச்சரிசி. இது எங்கள் ஊரில் 24 கேரட் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து இந்த சைடு பிரியாணிக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து வந்து அரை லிட்டர் வந்து இது தயிர் வாங்கி வச்சுருக்கேன். 3/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 5-6 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 லெமன் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டு புதினா கொத்தமல்லி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம பிரியாணி செய்கிறத பார்க்கலாம். இப்போ பாத்திரம் வச்சாச்சு. அதுக்கடுத்து ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் போட்டுக்கிறேன். அது கூட அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி நெய்யும் எண்ணெயும் கலந்து தாளிச்சா வாசனை நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. இப்போ பட்டை போடுறேன், கிராம்பு போடுறேன், ஏலக்காய் போடுறேன், பிரியாணி இலை சேர்க்குறேன். இப்போ எல்லாம் நான் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது பொரிஞ்சதோட வெங்காயம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இது பொரிய விட்டு நீங்கள் வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் நமக்கு வாசனை நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெங்காயம் போடுறப்ப நமக்கு கிளறி விடவும் ஈஸியாக இருக்கும் மொத்தமாக போடுறதை விட. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சோண்டு வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்கறதுனால நமக்கு வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டே போட்டுட்டா அடி பிடிச்சிரும். நான் எப்பயுமே வெங்காயம் கொஞ்சம் வதங்க விட்டுட்டு தான் நான் வந்து இஞ்சி பூண்டு சேர்ப்பேன். அது வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நான் அரிசியை கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பாடு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இந்த ஸ்பூனே பெரிய ஸ்பூன்னா இதில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு ஒரு கலந்து விட்டுடலாம். இப்போ தக்காளி சேர்க்குறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இதில் சிக்கன்லேயே மஞ்சத்தூள் போட்டு கழுவிருக்கிறதுனால நம்ம இப்போ கொஞ்சோண்டு நம்ம சமையல்கிறப்ப போட்டால் போதும். இப்போ நம்ம இதையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். இப்போ நான் மிளகாத்தூள் போடுறேன். 2-2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இதெல்லாம் செய்கிறப்ப நம்ம அடுப்பில் சிம்மில் வச்சுக்கணும். அதுக்கடுத்து மல்லித்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். சிம்மில் இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ டீஸ்பூனில் 2-3 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த தயிரை சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் செய்கிற வரைக்கும் அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். நம்ம ஒன்று போல் பிரட்டி விட்டால் தான் நமக்கு எல்லா இடத்துலையும் ஒன்றா சேரும். இல்லைன்னா ஒரே இடத்துல வந்து உப்பு காரம்லாம் தங்கிடும்.
இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ அதே சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அடுப்பில் மூடி வச்சிடலாம் நம்ம பாத்திரத்தை. இப்போ நல்லா அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல பாதி அளவுக்கு போட்டால் போதும். அதையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இப்போ நல்லா வதங்கியிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் டேஸ்ட் பார்க்குறேன். உப்பு காரம் வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த லெமனையும் நான் வந்து இதில் ஊற்றிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ இன்னொரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இத்தனை தடவை கிளறதுனால சிக்கன் உடையாது. ஏன்னா நம்ம பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருக்கோம், அதனால் அது உடையாது. அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம், அது வதங்கட்டும். இது எல்லாமே கொஞ்சம் சிம்மில் இருந்தால் தான் அது வதங்கவும் நல்லாயிருக்கும், நமக்கு தான் அடியும் பிடிக்காமல் இருக்கும். இப்போ நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம எப்பயுமே அரிசியை வந்து படியில் அளக்கிறத விட ஒரு பாத்திரத்தில் போட்டு அளந்தோம்னா நமக்கு தண்ணி வைக்க ஈஸியாக இருக்கும். இந்த பாத்திரத்தில் ஒரு அளவுக்கு அரிசி இருந்தது. இப்போ சேர்வா அடுப்பில் இருக்கிறது ஒரு அளவுக்கு இருக்கும். அதனால் இன்னொரு மடங்கு நான் இப்போ தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசிக்கு 2 மடங்கு தண்ணி வச்சா சரியாக இருக்கும். இப்போ அந்த வெங்காயம், தக்காளி, தயிர் எல்லாம் சேர்த்து இந்த பாத்திரத்தில் ஒரு அளவுக்கு அதில் அந்த சேர்வா இருக்குது. இப்போ அதனால் ஒரு பங்கு தண்ணி நான் இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ நமக்கு 1க்கு 2 தண்ணி கணக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரம் வந்து நம்ம பிரியாணி செய்ய போகிற பாத்திரம் வந்து தண்ணி ஊற்றுனதுக்கு இந்த அளவுக்கு வந்துருச்சு. நம்ம அரிசி ஊற்றிக்கின்றப்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா தண்ணி வடிய வச்சுட்டு தான் போடணும்.
இப்போ மீதி இருக்க புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டேன். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப வந்து அரிசி போட்டதுக்கப்புறம் கிளறக்கூடாது, அப்புறம் அரிசி உடஞ்சிரும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ அரிசியும் தண்ணியும் சேர்ந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நாங்கள் இப்போ நெய் ஊற்றிட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தம் போட வேண்டிதான். நாங்கள் தம் போடுறதுக்கு கீழே தோசைக்கல் வச்சுருவோம். அதை வீடியோ ஷூட் பண்ண முடியல. மேலே வந்து இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுருவோம். அந்த சமயத்துலலாம் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். 20 மினிட்ஸ் இந்த மாதிரி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பாடை இறக்கி மாற்றிட்டோம். பிரியாணி சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக வந்திருந்தது. அரிசியும் நல்லா வெந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.